தமிழ்நாடு மாநில அளவிலான அரசியல் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ராஜபாளையத்தில் நடைபெற்றது. தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் அத்தனை பேரும் அம்மாநாட்டில் பங்கேற்றனர். அம்மாநாட்டில் மதுரை ஜவஹர் வாலிபர் சங்கம், லஜ்பதி நிலையம் ஆகிய அமைப்புகளின் சார்பில் இருபத்தி இரண்டு வயது இளைஞர் ஒருவரும் உணர்வுபூர்வமாக பங்கேற்றார். அந்த இளைஞர் வெறும் கையை வீசிக்கொண்டு மாநாட்டுக்குச் செல்லவில்லை. கதர் துணி அணிந்து கொண்டும் கையில் மூவர்ண கதர்கொடி பிடித்துக் கொண்டு மட்டும் செல்லவில்லை. தியாகி திருப்பூர் குமரனுக்கு நினைவுச் சின்னம் எழுப்புக என்ற தலைப்பிட்ட துண்டறிக்கையை தானே எழுதி ஆயிரக்கணக்கில் அச்சிட்டு மாநாட்டுக்கு எடுத்துச் சென்றார். அங்குள்ள மாநாட்டில் பங்கேற்ற தேசபக்தர்கள் அனைவருக்கும் தானே விநியோகமும் செய்தார். அத்துண்டறிக்கையை வாசித்தவர்கள் உற்சாகமடைந்தார்கள். அத்துண்டறிக்கையின் வாசகங்கள் உயிரோட்டம் உள்ளதாக காணப்பட்டன. சென்னையிலிருந்து இம்மாநாட்டில் பங்கேற்க வந்திருந்த சில இளைஞர்கள் இத்துண்டறிக்கையை எழுதி அச்சிட்ட இளைஞரை சென்னைக்கு அழைத்தனர். தாங்கள் ஒரு பத்திரிகை நடத்தப் போவதாகவும் அதில் பணியாற்ற வரவேண்டும் என்றும் அந்த இளைஞரை வலியுறுத்தி கேட்டுக்கொண்டனர். அந்த இளைஞரும் அவ்வாறே சென்னை சென்றார். லோகோபகாரி என்ற இதழுக்காக எழுதினார். இவரது எழுத்தில் புதுமை இருந்தது. புதுரத்தம் பாய்ச்சுவது போல் இவரது எழுத்தை படித்தவர்கள் புத்துணர்ச்சி பெற்றனர். கம்பெனியை கலக்கிய கட்டபொம்மன், போருக்கு தயார், எட்டு திக்கும் என்ன நடக்குது பார், இராணுவ கீதம், சங்கநாதம் போன்ற தலைப்புகளில் ஏராளமான கட்டுரைகளை லோகோபகாரி இதழில் எழுதி தள்ளினார் அந்த இளைஞர். இவரின் கட்டுரைகளை படித்தவர்கள் பரவசமடைந்தனர். இந்த கட்டுரைகள் வெளியாக வெளியாக இவற்றை எழுதுபவர் யார் என்று ஆங்கிலேய ஆட்சியாளரின் வல்லூறுகள் நோட்டமிடத் தொடங்கிவிட்டன. மோப்பம் பிடிக்கும் படலம் ஆரம்பமாகிவிட்டது. பகல் நேரத்தில் அச்சு கோர்க்கும் தொழிலாளியாகவும் இரவு நேரத்தில் கிராம பள்ளிக்கூடம் நடத்தும் குட்டி வாத்தியார்களாகவும் இந்த இளைஞர்கள் பணிபுரிந்தனர். இரவு நடுநிசிக்கு பிறகு விடியற்காலை வரை அரை அரிக்கன் விளக்கில் விறுவிறுவென எழுதி குவித்தார் அந்த மிடுக்கான இளைஞர். அவ்வாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த இளைஞரின் இருபத்தி மூன்றாவது வயதில் எழுதப்பட்டு அன்று எல்லா தேசபக்தர்களின் கையேடாக காணப்பட்டதுதான் படுகளத்தில் பாரத தேவி என்ற புகழ்மிக்க நூல். இந்த நூல் இரண்டே நாள் இரவில் விடிய விடிய உட்கார்ந்து ஒரே மூச்சில் எழுதப்பட்டதாகும். பொதுக்கூட்டங்களில் பேசுவதற்கும் சுறுசுறுப்பாகவும் விறுவிறுப்பாகவும் தேசபக்த உணர்வோடும் நன்கு செயல்படுவதற்கும் எழுச்சிமிகு எழுத்தாளராக விளங்கும் இந்த இளைஞர் ஒரு நூல் எழுத வேண்டும் என்று ஏராளமான தேசபக்தர்கள், விடுதலைப் போராட்ட வீரர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்கவே படுகளத்தில் பாரத தேவி என்ற நூலை எழுதினார் அந்த வீரமிகு இளைஞர்.
இந்த புத்தகம் எழுதி முடித்து அது பலரின் கைகளுக்கு போய்ச் சேர்ந்து கொண்டிருந்த போதே அந்த இருபத்தி மூன்று வயது இளைஞர் மதுரையில் கைது செய்யப்பட்டு ஐந்து ஆண்டு கால கடுங்காவல் தண்டனை பெற்றார். பின்னர் அவரது வாழ்க்கை ஏறினால் ரயில், இறங்கினால் ஜெயில் என்பது போல்தான் அமைந்தது. மொத்தம் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேல் சிறை கொடுமையை அனுபவித்தார். பத்திரிகையாளர், எழுத்தாளர், மேடை பேச்சாளர், செயற்பாட்டாளர் என்ற பன்முக ஆளுமை கொண்ட இந்த இளைஞர்தான் இன்றும் தொண்ணூற்றி ஒன்பதாவது வயதில் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் தியாகி ஐ மாயாண்டி பாரதி. ஆம், அவர் எழுதிய புத்தகம் நம்மிடம் இருக்கிறது. அவரும் வாழும் வரலாறாக நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.